கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. பாட்டிக்கிட்ட நம்ம பேசிட்டோம். பாட்டி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், கஷ்டப்படாதீங்க, எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டியது என்னோடய பொறுப்புங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசி முடிச்சிடுறாங்க பரமேஸ்வரி பாட்டிக்கிட்ட. உடனே வந்து பேரன் எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுப்பான், ஆனால் சாமுண்டீஸ்வரியோட கோவத்தை தூரத்தில் இருந்து பார்க்குற நமக்கே இப்படி இருக்கே, பக்கத்துலேருந்து பார்த்தா அதுவும் கார்த்தி தான் வந்து என்னோட சொந்த பேரன்னு தெரிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை எந்த ரூபத்தில் வரும்னு நினச்சாலே வந்து பயமாக இருக்கேங்கிற மாதிரி பரமேஸ்வரி பாட்டி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, பாட்டிக்கு நம்ம சத்தியம் பண்ணி கொடுத்துட்டோம், எப்படி இருந்தாலும் வந்து நம்ம மாமாவோட வரோம்னு சொல்லிட்டு பாட்டிக்கும் தாத்தாக்கும் இப்போ இந்த பிரச்சனையை வந்து எப்படி வந்து தீர்த்து வைக்க போகிறோம்னு தெரிஞ்சாலே வந்து கஷ்டமாக இருக்கே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாப்பிடாம யோசிச்சிட்டே இருக்காங்க. எல்லாரும் வந்து சாப்பிட்றாங்க. நம்மளோட அசிஸ்டண்ட் வரலையேம்மா, கார்த்தி வந்து சாப்பிட வரலையேங்கிற மாதிரி ரேவதியும் ஸ்வேதாவும் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல சுவாதியும். உடனே வந்து அவங்க சாப்பிட்டா என்ன சாப்பிட்லன்னா என்ன, அப்படியெல்லாம் சொல்லாதம்மான்னு சொல்லி துர்காவும் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு வந்து போகிறாங்க. ரேவதி மட்டும் வந்து சாப்பாடை தட்டில் போட்டு பசஞ்சு அப்படியே வந்து யாரும் திக்குன்னு தெரியாமல் அப்படியே கார்த்தியை பார்க்கலான்னு போகிறாங்க. இந்தாங்க, நீங்கள் இன்னும் சாப்பிடவே இல்லைல்ல, சாப்பிட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னங்க நீங்கள் சாப்பாடா முக்கியம், என்னங்க எங்கள் குடும்பத்துக்கு ஆதரவாக இருக்கீங்க, சாப்பாடு நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கக்கூடாதா, நான் கொடுக்கக்கூடாதான்னு நான் கேட்கவே இல்லை, நீங்கள் சாப்பிட்ணுங்க, ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரேவதியும் கார்த்தியும் வந்து சூப்பராக கியூட்டாக அழகான வந்து சீன் வந்து வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். உரிமையாக வந்து சாப்பிட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. முதல்ல உங்கள் அம்மா பண்ணுறது எல்லாம் நியாயமாக இருக்கா? சரி இருக்கட்டும், உங்கள் பாட்டி பண்ணது தப்பு தான், அதை நான் சரி செய்யறதுக்கோ இல்லை மாற்றுறதுக்கோ நான் பேசவே இல்லை. ஆனால் அதுக்கு தான் அவங்க 30 வருஷம் வந்து அப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து அனுப்பிச்சிட்டாங்களே. அப்படி இருக்கும்போது எதுக்காக திருப்பியும் வந்து முதலேருந்து சாமுண்டீஸ்வரி வந்து ஆரம்பிக்கிறாங்க? உங்கள் அம்மா பக்கமே நியாயம் இருக்கட்டும், பார்த்தா உங்கள் அம்மா பக்கம்தான் நியாயம் இருக்குது அப்பன்னு பார்த்து ராஜாவும் பரமேஸ்வரியும் ஏதாவது ஒன்றும் பேசியிருக்கணும். எதுவுமே பேசாமல் அவங்களோட சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியல. ஏ வெயிட் வெயிட் வெயிட், இது ஆரம்ப காலத்தில் வந்து நடந்த ஒரு பிரச்சனை. எங்கள் அம்மா பக்கம் நியாயம் இருக்குன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. அவங்களுக்கு எதுன்னு சரின்னு படுதோ அதை யாருக்காகவும் எதுக்காகவும் மாற்றிக்க மாட்டாங்க. உனக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா இதுவே பெரிய விஷயம் கார்த்தி, நீ தேவையில்லாமல் இந்த விஷயத்துக்குள்ளே மூக்கம் நுழைக்காத. அது எப்படிங்க மூக்கம் நுழைக்காமல் இருக்க முடியும்? எனக்கு சரின்னு பட்ட விஷயத்த வந்து எதுக்காகவும் யாருக்காகவும் வந்து கவலைப்பட மாட்டேன். அது ஓனராகவே இருந்தால் கூட நான் வந்து கேட்க தான் செய்வேன். அதுதாங்க என்னோட குணம். நான் எதுக்கு உங்ககிட்ட வந்து வேலைக்கு வந்து சேரணும்? எனக்கு என்ன தேவையா? என்கிட்ட இல்லாத என்னது உங்ககிட்ட இல்லைங்க, இந்த வேலை இல்லைன்னா 1000 வேலை இருக்கும். ஆனால் அதுக்குன்னு நான் இந்த வீட்டில் நல்ல விதமாக தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லலை. எனக்கு சரின்னு படுறத நான் வந்து உங்கள் அம்மா கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்குது. ஆமாம், யாருக்கும் கொடுக்காத உரிமை உனக்கு தான் கொடுத்துருக்காங்க. பழசை பற்றி பேசுறதுனால நீ பேசுகிறதையோ நான் பேசுகிறதையோ அம்மா வந்து கேட்க மாட்டாங்க. அம்மாவுக்கு எது சரின்னு படுதோ அதை தான் செய்வாங்க. அதுக்காக நீ பட்னியாலாம் இருக்காத, நீ சாப்பிடு, யாராவது வந்துட்டா பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தட்டை பிடிக்க போறியா இல்லையா? என்னது இந்த பொண்ணு ரொம்ப அன்பா பாசமாக வந்து நடந்துக்குதே, தட்டில் எதுவும் மிச்சம் வைக்கக்கூடாது, சுத்தமாக வந்து சாப்பிட்றணும் சரியான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து போக பார்க்குறாங்க. நம்ம ரேவதி திருப்பி பசிச்சுன்னா டைனிங் டேபிளில் வந்து சாப்பாடு நிறையா இருக்குது, போட்டு சாப்பிட்டுக்கங்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க சரிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைன்னா திருப்பி வந்து என்னை கூப்பிடுங்க, நான் வந்து உங்களுக்கு சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு போகிறாங்க. கார்த்தியை பார்த்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுட்டு அப்படியே போகிறாங்க. யாரா அது, இந்த பொண்ணை வந்து நம்மளால் எந்த இதுக்குள்ளேயும் வந்து கொண்டு வரவே முடியலையே, சூப்பர் தான் போ. சாமுண்டீஸ்வரி வீட்லேயே வந்து இந்த பொண்ணு ரொம்ப வந்து தங்கமான பொண்ணாக இருக்குது. இந்த பொண்ணும் ஸ்வேதாவும் சரி சரி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டும் யோசிச்சிட்டே இருக்காங்க. எப்படா இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க போகிறோம், ஒன்றுமே புரியல. ஆனால் சத்தியமாக தெரியுது இது லேசு பக்கத்தில் முடியாதுன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. அத்தையை சமாதானம் பண்ணி மாமாவையும் அத்தையும் வந்து பாட்டியை வந்து பார்க்க வச்சு அதுக்கப்புறம் அந்த கோயில் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சு நம்ம உண்டு இல்லைன்னு ஆயிடுவோம் போல இருக்கே, சரி பார்ப்போங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கடவுளே கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து நடக்கணும்பா அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கார்த்தி சாப்பிட்றத வந்து ரேவதி வந்து ரசிக்கிறாங்க தூரத்தில்.